சமந்தா தமன்னாவை தொடர்ந்து இப்போ நயன்தாராவும் சிறப்பு பாடல்களுக்கு நடனமாட போறாங்க அப்படின்னு சொல்லி தகவல்கள் வெளியாகி இருக்கு. என்ன படம் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட மொழிகள்ல முன்னணி நடிகையாக வலம் வருபவர் தான் நயன்தாரா. இவங்க தென்னிந்தியாவோட லேடி சூப்பர் ஸ்டார் என்றும் அழைக்கப்படுகிறார். தற்போது இவங்க கைவசம் Test, Mannangatti, Dear Student, Toxic, Rakkai உள்ளிட்ட படங்கள் வரிசையில் இருக்கு. இதற்கிடையில முன்னணி நடிகைகள் சிறப்பு பாடலுக்கு நடனமாடுவதை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வகையில புஷ்பா 1 படத்துல சமந்தாவோட சிறப்பு நடனம் பட்டையை கிளப்புச்சு. அதே போல ஜெயிலர் படத்துல தமன்னாவோட டான்ஸ் சொல்லவே தேவையில்ல, அந்த லெவல்ல இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். சமீபத்துல வெளிவந்த புஷ்பா 2 படத்துல ஸ்ரீலீலா என இவர்களோட நடனம் வேற லெவல்ல வைரலானது. அந்த நிலையில தற்போது நயன்தாரா தெலுங்கு திரையுலகில் முன்னணி நடிகரான பிரபாஸின் தி ராஜா ஷாப் படத்துல ஒரு சிறப்பு பாடலுக்கு நடனமாட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கு. இதற்கான படப்பிடிப்பு விரைவில் ஹைதராபாத்ல நடைபெறும் எனவும் சொல்லப்படுது. நயன்தாரா இதற்கு முன்னாடி சிவாஜி, எதிர்நீச்சல் ஆகிய படங்கள்ல மட்டுமே சிறப்பு பாடலுக்கு நடனமாடினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.